விஜய் மேலே செருப்பு வீசுன அந்த காணொளி இப்போ வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்ப பரவலாக அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த காணொளியில் ஓரளவுக்கு தெளிவாக தெரியுது. ஒரு இடத்துல இருந்து செருப்பு அப்படி வீசுகிறாங்க, அந்த செருப்பு போகிறது தெரியுது, அங்கே போய் மேலே விழுறதும் தெரியுது. ஆனால் செருப்பு வீசுன அந்த நபருடைய முகம் மட்டும் தெளிவாக தெரியல. செருப்பு வீசின வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் அப்படியே ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அவன் முகம் மட்டும் தெரிந்திருந்தால் இந்த உலகை விட்டே அவன் போய்விடுவான். அட தே பையன், என் உயிர் மேல் செருப்பு எறிந்தவன். இவனோட உயிர் தான் அங்கே மேலே இருக்காமல் உயிரை மேலே விட்டுட்டு இவன் எப்படி போனமா கீழே நிற்கிறான்னு தெரியல. அடுத்து அதே மாதிரி இன்னொரு தற்குறி கமெண்ட் பண்ணியிருக்கு, மாட்டுன செத்தடா நீ அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல். செத்தாண்டா அவன், இன்னைக்கு ஈவினிங் இருக்குது செருப்பு வீசினவனுக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செருப்பு வீசின நபர் யாருன்னு அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்போது இங்கே வர்றது எல்லாமே நேரடி கொலை மிரட்டல்கள். அவன் செத்தான், இந்த உலகத்தை விட்டு அனுப்பிடுவோம், அவன் என் கையில் மாட்டினா போதும் அப்படின்னு இந்த தற்குறிகள் எல்லாம் ஒரே மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவனை நாங்கள் கொல்லாமல் விட மாட்டோம் அப்படின்ற கொலவெறியோட கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே 50 பேருக்கு மேலே கொன்று குவிச்ச இந்த தற்குறிகளுக்கு எந்த ஒரு நபரையும் கொல்றதுக்கு யோசிக்க மாட்டாங்க. அதனால் இந்த தற்குறிகள் கையில் சிக்கி அந்த நபருக்கு உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு முன்னாடி காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து அந்த செருப்பு வீசின நபர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். அந்த நபர் மேலே எந்த தவறும் இல்லை. செருப்பு வீசினதுக்கே இவ்வளோ கோபப்படுற இந்த தற்குறி பயிலுவ 41 பேர் செத்து போனதுக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன பதில் வச்சிருக்கானுங்க இந்த தற்குறி பயிலுவ. 41 வீட்டில் மரண ஓலம் இன்னமும் நிற்கல, ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. அந்த 41 பேர் சாவுக்கு யார் காரணம், அவங்கள நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு எந்த தற்குறி பயலும் இங்கே கமெண்ட் பண்ணல. ஒருத்தங்கூட வருத்தம் தெரிவித்து இங்கே பதிவு பண்ணலை. செருப்பு வீசினதுனால அந்த அசம்பாவிதம் நடக்கலை. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துக்கிட்டு இருக்குது, இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் இவ்வளோ பெரிய வேனை உள்ளே கொண்டாந்து சொருகி இன்னும் அந்த நெரிசலை அதிகமாக்கி இன்னும் பல பேருடைய சாவுக்கு காரணமாக இருக்கானே இந்த தலைவன் அப்படின்னு சொல்லி தான் அந்த நபருக்கு கோபம் வந்து, எங்களை திரும்பி பாருங்கள், நாங்கள் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை, ரொம்ப தாகமாக இருக்குது, பசிக்குது, மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறோம், திரும்பி பாருங்க அப்படின்னு ஒரு சைகைக்காக எங்களை திரும்பி பாருங்க அப்படின்னு அவங்க பார்வையை இவங்க பக்கம் திருப்புறதுக்காக அங்கே இருக்கிற செருப்பை எடுத்து வீசுறாரு. ஏன்னா அங்கே வீசுறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. யாரையும் கூப்பிடவும் முடியல, அப்படி கூப்பிட்டாலும் வர முடியல. ஆம்புலன்ஸ் வந்தால் கூட அந்த ஆம்புலன்ஸை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. வர வழியிலேயே ஆம்புலன்ஸை விரட்டி அடிச்சிடுறாங்க. ஏன் வெறும் ஆம்புலன்ஸை கொண்டு வர அப்படின்னு. இந்த தற்குறி பயலவ ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது வெறும் ஆம்புலன்ஸாக தான்பா வரும். வரும்போது 5-6 பிணத்தை தூக்கிட்டா வரும், வெறும் ஆம்புலன்ஸாக தான் வரும். வரவங்கெல்லாம் வெறும் ஆம்புலன்ஸாக வருது, வெறும் ஆம்புலன்ஸாக வருது. ஏன்டா அப்படி இருக்கீங்க தற்குறி பயலுகளா? ஏன் அப்படி இருக்கீங்க? வரும்போது 5-6 பிணத்தை தூக்கிட்டா வரும். காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை அடித்து விரட்டி வெளியே தள்ளி விட்டுருக்காங்க. செருப்பு எடுத்து வீசினதுனால மேலே இருந்த எவனும் சாகலை. செருப்பு வீசினதுனால தான் இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சா? இல்லை. செருப்பு வீசினதுனால தான் 41 பேர் செத்தாங்களா? இல்லை. செருப்பு வீசினதுனால தான் அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் போனாரா? இல்லை. செருப்பு வீசினதுனால தான் அவர் லேட்டாக வந்தாரா? இல்லை. இந்த செருப்பு வீசினதுனால தான் இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டங்களில் இறந்து போனாங்களா? இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டங்கள்லேயே மொத்தம் 9 பேர் இறந்து போயிருக்காங்க. இவரோட வண்டி உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே மக்கள் இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது தெரிஞ்சும் உள்ள வண்டியை நுழைச்சிருக்காரு. அதுவே பெரிய தப்பு. விபத்து ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட வண்டியை முன்னாடியே நிறுத்தாமல் உள்ள கூட்டத்துக்குள்ளே வண்டியை நகர்த்தி கொண்டு போனது பெரிய தப்பு. இந்த எஃப்ஐஆரில் விஜயோட பேரை சேர்க்காம போனது மிகப்பெரிய தப்பு. சேர்த்துருக்கணும். இனிமேலாவது சேர்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இந்த சம்பவத்துக்கு விஜய் பொறுப்பேற்கணும், விஜய் பதில் சொல்லணும். விஜயும் இந்த கொலைகளுக்கெல்லாம் ஒரு காரணம். அதனால் விஜய் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். இனிமேலாவது போடுங்க தயவு செய்து. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அனலைஸ் பண்ணினதில் இந்த குற்றம் தெரிந்தே நடந்திருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது முன்ன பின்ன தெரியாமல் நடக்கலை. இதுக்கு முன்னாடி 4 இடத்துல போயிட்டு வந்திருக்காங்க. அங்கேயும் இதே மாதிரியான அசம்பாவிதங்கள், உயிரிழப்புகள் நடந்திருக்கு. இங்கேயும் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். தெரிஞ்சே தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதனால் இவங்க செருப்பு வீசினவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி விஜயை கைது பண்ணி உள்ளே வைங்க. ஐயோ 41 பேர் செத்துட்டாங்களே அப்படின்னு எவனும் இங்கே கமெண்ட் பண்ணல, எவனும் அதுக்காக வீடியோ போடவே இல்லை. அங்கு வீசப்பட்ட செருப்பு யார் மேலேயும் படவும் இல்லை. அப்படி பட்டிருந்தாலும் எந்த கவலை மயிரும் இல்லை. ஏன்னா 41 பேர் செத்துருக்காங்க. அதுக்கு எத்தனை செருப்பு வீசினாலும் போதாது.